உங்க ஷார்ட்ஸ் பார்த்தேன் ஃபுல்லா. மாமா தான் வீடியோ போட்டிருக்காரு. பட் இப்போ என்ன ஆச்சு? புரியல அகில், என்ன போடல? A to Z hi. என்னது மாமா அது வரல? ஓ, நீங்க தோசை சட்னி. ஓகே. ஹாய் சகோதரி, நல்லா இருக்கேன் நவாஸ். நீங்க எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா?
நான் தான் ஸ்டார்டிங்ல ஷார்ட்ஸ் போட்டுக்கலாம்.
ஆமா.
இப்போ என்னவோ மாமா வர்றதுக்கு நீங்க தான் போடுறீங்க அப்படின்னு.
ஓ,
என் நிலைமை தான் அவங்களுக்கு தெரியுமே. அக்கா இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும்? அக்கா தான் சிங்கப்பெண்ணாச்சு.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி நல்லா கூட ஆக்கிட்டு இருக்கேன் டாடி.
அகில் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் பிரதர்.
அகில் என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? ஏன் அகில் வர்றதே இல்லை? நீ 3 நாளா லைவ் வர்றதே இல்லை அகில். அந்த ராம் கூட சேர்ந்து கெட்டு போயிட்ட அகில் நீ.
பாரு அன்பு கமெண்ட பாருடி. பிளாக் அடிக்க போகுது ஜேகே அன்பு பார்த்துட்டு அதான் நடக்க போகுது. நான் நல்லா இருக்கேன் Nawaz brother. SS very bad ரெஸ்பான்ஸா? என்ன ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு பேடா போயிடுச்சு?
அப்படியா சொல்றீங்க? காலை உணவை உட்கொண்டு வெந்நீர் குடித்தாங்க. இது உண்மையா?
ஹாய் யூடியூபர் பிஆர்.
உண்மையா பொய்யா?
ஏதோ அவர் சொன்னாரா சரின்ட்டு போயேன். உண்மையா பொய்யா நீ கேட்ட இப்போ அவரு உனக்கிட்ட என்னது டெமோவை பண்ணி காட்டு வர்றாரு. எத்தனை வருஷம் வாழ்ந்து காட்டுவாரு அவரு. பாரு இந்த அன்புக்கு நக்கலை இருக்கும் ஜேகே. மண்டையில பொழக்க உன்னதான் போட போறேன், பாத்துக்கிட்டே இரு. ஆலிய மூஞ்ச பாரு. நான் வந்து மதுரை, மண்ணா மதுரை. அதுக்கு மேல பாடக்கூடாதுன்னு ரூல் இருக்கு, பாட மாட்டேன். சரியா? பாடினா தாங்க மாட்டீங்க, ஓடி போயிடுவீங்க.
சென்னையெல்லாம் இல்லை, யார் சொன்னது சென்னைன்னுட்டு?
மதுரைங்க நாங்க. சும்மா சொல்லுவேன் அப்பப்போ சென்னைன்னு. எனக்கு சென்னை பிடிக்கும், சென்னைன்னு சொல்லுவேன். அதுக்காக சென்னையா? மதுரை. மதுரை பாஷைலாம் வரணுமா? ஓ, மதுரை பாஷை ட்ரை பண்றேன்.
ஆமா, மதுரை மல்லி தான். என் டேஷுக்கு பிறந்த தொடப்ப கட்ட அரைகுறைக்கு பிறந்தவனே. நீலாம் பிறந்திருக்க மாட்டடா. உங்க அம்மா வாமிட் பண்ணியிருப்பாங்க, அதுலயே வந்திருப்ப.
ஒருவேளை அவங்க அம்மா அனகொண்டாவா இருக்கும்.
ஓ அப்படியா அகில்? என்ன சாப்பிட்ட இன்னைக்கு? ஜேகே என்ன சாப்பிட்ட? வரலட்சுமி சொல்லுங்கம்மா, நெக்ஸ்ட் கமெண்ட் படிக்கிறேன், கோச்சுக்காதீங்க. ஆமா ஆனந்த், என்னன்னா இப்படி பேசுறாங்க? என்ன டாடி, என்ன பேசிட்டுனா?
என்னாச்சு ஜேகே? சுத்தியல் ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
வாயிலே குத்தி விடுவோம் ரெண்டு பேருக்கும், பார்த்துன்னு இருங்க. விமல் படிச்சுட்டு சொல்லுங்க. விமல் உங்க கமெண்ட் படிக்கிற சொல்லுங்க. ஹாய். அப்படியே டபிள்யூ டபிள்யூ டாட் சரிப்பா. ஐயோ நாகராஜ், சென்னையும் பிடிக்கும் மதுரையும் பிடிக்குங்க. எல்லா ஊரும் நம்ம ஊர் தான். இதுல என்ன நீங்க குழம்பிக்கிறீங்க? என்ன சொன்னாங்கல்ல, இந்த வார்த்தை கேட்டதே இல்லை. டாடி கேட்டியா? ஜேகே போட்டு கம்மங்க கேட்காத.